காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன்.
என்னுடைய மனசுக்கு எப்படி படுதுன்னா, பாட்டை புரிஞ்சுக்கிட்டு பாடுற பிரசாந்தினியை இன்னைக்கு பார்க்குறோம்.
நம்ம கேட்குறதுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்குது, பயங்கர ஜாலி சாங்னு நினச்சிருவோம்.
ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
பட் அது கூர்ந்து கவனிக்கிறப்ப எவ்வளோ ஒரு டஃப்பான சாங்னு.
பாடும்போது தான் தெரியும்.
நானே ஏதேதோ எண்ணம் வளர்த்தே.
ஸோ prashanthini நெக்ஸ்ட் வாய்ஸ்.
ஒரு பட்டியலே போயிட்டுருக்கு.
ஆமாம், ஆ
அடுத்தது வந்து எல்ஆர் ஈஸ்வரி அம்மா.
கிரேட்.
அவங்களது வந்து வேறு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வாய்ஸ் அவங்களது.
ஆமாம்மா.
அதுலேயும் அவங்களுடைய பாடின அந்த சாங்ஸ்லேயே நான் பாட போகிற இந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக, காதோடு தான் நான் பாடுவேன்.
ம் ஆமாம்.
ரொம்ப நம்ம ஹஸ்கின்னு சொல்கிறோம்.
அதாவது அவங்கக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத பாட்டு.
ஈஸ்வரி அம்மாவோட வாய்ஸ் தான் அது அப்படின்ற மாதிரி ரொம்ப எனக்கு ரொம்ப ரசிப்பேன் நான் அந்த சாங்.
அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடிருக்காங்க அது.
கண்டிப்பாக ஹஸ்கி அந்த சாங்கில் அப்படியே தெரியும், இதுதான் ஹஸ்கின்னு அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அந்த ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதில்தான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன்.
ஃபென்டாஸ்டிக். அதே ஃபீல் கொண்டு வந்துட்டீங்க prashanthini.
ஐயோ சந்தோஷம், Thank you.
God bless you. நல்ல நல்ல உங்கள் வாய்ஸு நல்ல இப்போ ரொம்ப நல்ல மோல்டு ஆயிருக்கு. அதுக்கு உங்கள் ப்ராக்டிஸ் காரணமாக இல்லை நீங்கள் அது வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கீங்களா?
சந்தோஷம். நான் என்ஜாய் ப்ராக்டிஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நம்ம என்ஜாய் பண்ணாதான் நம்ம அது முழுமையாக பாட முடியும்.
ஸோ நான் என்னுடைய மனசுக்கு எப்படி படுதுன்னா, பாட்டை புரிஞ்சுக்கிட்டு பாடுற பிரசாந்தினியை இன்றைக்கி பார்க்குறோம்.
ஐயோ ரொம்ப உங்கள் வாயிலேருந்து கேட்குறது ரொம்ப சந்தோஷம் அங்கிள், ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டும் இல்லைம்மா, கோடான கோடி மக்கள் உலகம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக uncle.
So definitely appreciation will be there.
Thank you thank you.
So next voice.
Next voice வந்து வாணிமா, வாணி ஜெயராம்மா.
ஐயோ, ஆ
அவங்களது வந்து இப்போவும் அதே மாதிரி பாடுறாங்க. அம்மா வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க்கு எல்லாமே அவங்களுடைய இப்போவும் அந்த ப்ராக்டிஸ்லேயே இருக்காங்கன்றது நல்லா தெரியுது.
பர்ஃபெக்ஷன் ரொம்ப. ஆமாம்,
ஏன்னா இப்போவும் அதே மாதிரி பாடுறாங்க.
உண்மை.
அது வந்து புன்னகை மன்னன் படத்தில் வந்து கவிதை கேளுங்கள் அந்த சாங் பயங்கர டஃப்பான சாங் அங்கிள்.
ஆ டிஃப்ரெண்ட் சாங்கு அது வந்து.
அது நம்ம கேட்குறதுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்குது, பயங்கர ஜாலி சாங்னு நினச்சிருவோம்.
ஆமாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
பட் அது கூர்ந்து கவனிக்கிறப்ப எவ்வளோ ஒரு டஃப்பான சாங்னு தெரியும்.
பாடும்போது தான் தெரியும். ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை, கேட்போம்.
கண்டிப்பாக.
கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம், கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். நடனம் பாருங்கள், இதுவும் ஒரு வகையாகம். பூமி இங்கு சுற்றும் மட்டும் பாட வந்தேன் என்ன நட்டம். ஓடும் மேகம் நின்று பார்த்து கைகள் தட்டும். கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். கவிதை கேளுங்கள், நடனம் பாருங்கள்.
வாவ்,
இந்த பாட்டு பாடுறப்பவே நமக்கு ஒரு மாதிரியா உணர்ச்சி.
ஒரு உணர்ச்சி வந்துடும் தெரியாம.
கண்டிப்பாக அது ரொம்ப நல்ல சாங்.
என்ன சொல்கிறது, அதாவது prashanthini மனசில் இம்ப்ரெஷன் அந்த செக்மெண்ட்டில் எத்தனை பியூட்டிஃபுல் சாங்ஸ் வச்சுருக்கீங்க.
இது ஒன்றே ஒன்று கேட்டதுனால எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று பாட வேண்டியிருந்தது அங்கிள்.
இதுதான் அனுபவம். கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த இல்லை, அந்த புக்கு ஓப்பன் பண்ணால் ஒரு வருஷம் வேணும்.
இல்லைன்னா கண்டிப்பாக.
அடுத்த வாய்ஸ் யாரோடது?
அடுத்த வாய்ஸ் வந்து குயில் சித்ரா அம்மா தான்.
சின்ன குயில்.
அவங்களுடைய சாங்ஸ்லாம் அவங்களும் அதே மாதிரி தான். எவ்வளோ சாங்ஸு, டஃப்பான சாங்ஸ் எல்லாமே அந்த வாய்ஸை கேட்ட உடனே கண்டிப்பாக கண்டிப்பாக அங்கிள்.
ஆமாம், என்னன்னு சொல்கிறது? ஆமாம், டெடிகேட்டட் லேடி.
அவங்கள வந்து புன்னகை மன்னன் தான் வரும்.
வா, என்ன பாட்டு, கிரேட் சாங்.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், ஆல் டைம் ஃபேவரட் அது என்னோடது.
ப்ளீஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன். நீதானே புன்னகை மன்னன், உன்றாணி நானே. பண்பாடும் பாடகன் நீ, உன்றாகம் நானே. ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன்.
ஃபென்டாஸ்டிக், ரொம்ப நல்லா பாடினீங்கம்மா.
Thank you, thank you uncle.
Inspiration round அவ்வளவு சிறப்பாக இருந்தது. இன்னும் கேட்டுகிட்டே இருக்கலாம், அத்தனை சிங்கர்ஸ் இருக்காங்க.
Thanks uncle. கண்டிப்பாக. ஆமாம்,
ஆனால் பிரசாந்தினிக்கு ஒரு அற்புதமான திரைப்பட என்ட்ரி கிடச்சிருக்கு.
கண்டிப்பாக
நிறைய சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாம் பாடிருக்கீங்க நீங்கள், வித் அப்பா பிளெஸ்ஸிங்ஸ்.
கண்டிப்பாக
எந்த படத்தில் எப்படி உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, யாரால அந்த வாய்ப்பு?
கண்டிப்பாக. முதல் முதல்ல நான் அறிமுகப்படுத்துனது வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் சார் தான்.
Thank you so much Harris sir.
கண்டிப்பாக. ஏன்னா எல்லா நிகழ்ச்சியிலையும் நான் சொல்கிறது உண்டு, எல்லா பத்திரிகைகளையும் நான் சொல்கிறது உண்டு.
ம் ம்
நான் வணங்குற ஆண்டவருக்கு முதல் நன்றி.
ஆமாம்.
அந்த மாதிரி என்னை இந்த ப்ளேபேக் சிங்கிங் ஃபீல்டுக்கு அறிமுகப்படுத்தி இப்படி பிரசாந்தினின்னு ஒரு சிங்கர் இருக்காங்க அப்படின்னு ஒரு சாங் கொடுத்து தெரியப்படுத்துனது ஹாரிஸ் ஜெயராஜ் சார் தான்.
ம் ம்
ஸோ என்றைக்குமே நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
கண்டிப்பாம்மா.
ஸோ 12B படத்தில் வந்து ஒரு புன்னகை பூவே அப்படின்ற அந்த சாங் தான் முதல் முதல்ல நான் பாடின சாங்கு.
என்ன ஒரு ஹிட் சாங்கு! வாவ்!
அது வந்து நான் 10th standard படிக்கிறப்ப பாடின பாட்டு.
ம். அதாவது அதுக்கு முன்னாடி வாய்ஸ் கேட்டிருந்தாரா எங்கேயாவது?
அவர் இல்லை, ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஸ்டுடியோவுக்கு போய் ஒரு வாய்ஸ் டெஸ்ட் மாதிரி அதுக்கு போயிருந்தேன் நான் சாரை மீட் பண்ணுறதுக்கு.
ஓஹோ! போனீங்களா?
ஆமாம், ஏன்னா எனக்கு வந்து அப்பா எப்போவுமே சொல்லுவார், நம்ம வந்து சொந்தமாக முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
Good, good, good. கண்டிப்பா. ஆ.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சொந்தமாக நானே போய் ட்ரை பண்ணணும், சாங் வாய்ப்பு கேட்டு பாடணும்.
ம்.
ஏன்னா அதில் வர சந்தோஷம்தான் வந்து எப்போவுமே லாங் லாஸ்டிங்காக இருக்கும்.
குட். நிலைத்து நிற்கும். ஆமாம்
அப்பா சொல்லி ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பண்ணால் அதில் ஒரு திருப்தி இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கில் பாட்டு வரப்போ தான் அதில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக.
எஸ்.
ஸோ நானே போய், அப்பாவுக்கு தெரியவே தெரியாது நான் போய் வாய்ஸ் டெஸ்ட் போனதெல்லாம்.
ஆ.
பாட்டு வந்த அப்புறம் தான் அப்பாவுக்கே நான் போட்டு காட்டினேன். ஸோ நான் போய் வாய்ஸ் டெஸ்ட் முடிச்சுட்டு வந்ததும் சார் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தார். ஒரு 1 வீக்கில் வந்த ஒரு சாங் தான் அது.
இமிடியேட்டாக கூப்பிட்டாரு. Great, great, great.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
ஸோ அந்த பாட்டு கேட்கலாம். ஏதோ ஒரு பாட்டு கொடுத்து சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் அப்படின்னு இல்லாமல் ஒரு நல்ல பிரேக் கொடுப்போம் அப்படின்ற அந்த தாட் வருது.
கண்டிப்பாக. ம், அந்த ஒரு ஹியூமன் தாட் கண்டிப்பாக.
அதுக்கு தான் நம்ம நன்றி.
இல்லை, அவர் எனக்கு அவர்கிட்ட நான் பாடின எல்லா சாங்ஸுமே வந்து டைரக்டாக மக்கள் மனசு கண்டிப்பாக.
ம். மக்களுக்கு போய் சேருது. Fantastic. First song fantastic song, மக்களை போய் ரீச் ஆகிருக்கு.
ஆமாம், ரீச் ஆயிருக்கு
prashanthini பேர் தெரிய வந்துச்சு.
கண்டிப்பாக.
அடுத்த பாட்டு வின்னர் படத்தில் ஒரு பாட்டு பாடிருக்கீங்க.
ஆமாம், அது வந்து யுவன் சங்கர் ராஜா அவருடைய இசை.
அது எப்படி கிடைச்சது வாய்ப்பு?
அது வந்து எனக்கு நான் இப்போ பாட ஆரம்பிச்சிட்டேன் கொஞ்சம்.
ரைட்.
ஸோ அதுவாக வந்த ஒரு வாய்ப்பு தான் அது.
ஓ, ஏதோ ஒரு பாடல் கேட்டு
அப்படி தான் வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியல அது எப்படி வந்துச்சுன்னு.
மலேசியா வாசு அங்கிள் பொண்ணா பாடினது அப்படின்னு கூட இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக இருக்கலாம் அங்கிள்.
ஆமாம்,
ஏன்னா அப்பா மூலியமாக தான் அப்பா எல்லாருக்கும் என்ன தெரியும்.
கண்டிப்பாக.
ஸோ நான் அந்த பாட்டு வந்து உதித் நாராயண் சாரோட ஒரு folk, இந்த பாட்டுக்கும் அந்த பாட்டுக்கும் பயங்கர ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
What a great singer.
அது ஒரு folk song அது.
Wow.
So அதை நான் ஃபியூ Lines பண்ணேன்.
Please.
கோழி கொக்கர கோழி கொண்ட சேவ கோழி காத்திருக்க ராத்திரி நீ கொஞ்சி கொள்ள வாடி, வேலி எதுக்கு வேலி வெட்கமெல்லாம் போலி, வேட்டி சேல கூட்டனுக்கு ஆதரவு தாடி, ஐயோ ஐயோ நீ கிள்ளாத இடமெல்லாம் வீங்கித்தான் போனதடா சண்டாளனே, ஐயோ ஐயோ நீ சொல்லும் ஒரு வார்த்தைக்குள் சொக்கித்தான் போனதடா என் நெஞ்சமே. கோழி கொக்கர கோழி கொண்ட சேவ கோழி காத்திருக்க ராத்திரி நீ
கொஞ்சிக் கொள்ள வாடி. வேலி எதுக்கு வேலி, வெட்கமெல்லாம் போலி, வேட்டி சேல கூட்டணிக்கு ஆதரவு தாடி.
அதாவது உதித் சாரை மீட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் போகிறப்ப ஆல்ரெடி அவருடைய வாய்ஸ் இருந்துச்சு. நான் பாட போனப்ப.
ஓஹோ, அவருக்கு தெரியல.
ஆஹா,
What a legend singer.
கண்டிப்பாக ரொம்ப டெடிகேட்டட் சிங்கர் அவர்.
அதாவது ரொம்ப எஸ் எஸ், ஹிந்தியில் எத்தனை ஹிட் சாங்ஸ், தெலுங்கில் எத்தனை, எல்லா லாங்குவேஜஸில் சவுண்டிங், open voice singing.
கண்டிப்பாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சவுண்டிங் அவர் வாய்ஸ். கண்டிப்பாக.
அதாவது எனக்கு அந்த ஓப்பன் வாய்ஸ் சிங்கிங்கில் நிறைய டீட்டெயில்ஸ் வரும். அதாவது அப்பா நீங்கள் சொன்னீங்க நாவிலிருந்து பாடுவாங்க, அதுதான் உண்மையான காத்திரம்.
ம் ம் ஆமாம். ம் ம் கண்டிப்பாக.
ஸோ காத்திரம் வந்து நம்ம இங்கேருந்து பாடும்போது தான் அந்த எக்ஸ்ப்ரெசிவ்னஸ் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்.
ம் ஃபுல்ஃபில்லாக பண்ண முடியும்.
ஸோ அந்த மாதிரி கிரேட் சிங்கர்ஸில் உதித் சாரும் ஒரு கிரேட் சிங்கர்.